ஒன்றிய அரசை கண்டித்து திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள 6 ஒன்றியங்களில் 12 இடங்களில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 100 நாள் வேலை உறுதி திட்ட ரூபாய் 4000 கோடி தமிழ்நாட்டுக்கு தராமல் உள்ள ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை தெற்கு ஒன்றியம் சார்பில் RS Mathur கிராமத்தில் செந்துறை வடக்கொன்றிய செயலாளர் எழில்மாறன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பணி செய்தவர்களுக்கு உடனடியாக பணம் வழங்குவதற்கு ஏதுவாக மத்திய அரசை நிதியை ஒதுக்க வேண்டும் என்று கோஷம் எழுப்பினர்.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
திருடாதே, திருடாதே,
திருடாதே, திருடாதே,
ஏழைகள் காசை திருடாதே,
ஏழைகள் காசை திருடாதே,
சம்பள காசை திருடாதே,
சம்பள காசை திருடாதே.
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
என்னாச்சு, என்னாச்சு, எங்க பணம் 4000 கோடி,
என்னாச்சு, என்னாச்சு, எங்க பணம் 4000 கோடி,
என்னாச்சு, என்னாச்சு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
என்னாச்சு, என்னாச்சு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
100 நாள் வேலைக்கான, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, பதில் சொல், சொல்,
100 நாள் வேலைக்காக சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. பாஜக அரசே பதில் சொல்.
100 நாள் சம்பள பணம், வருமானு பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், 100 நாள் சம்பள பணம், வருமானு பதில் சொல்.
100 நாள் சம்பள பணம் வருமானு பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். 100 நாள் சம்பள பணம்